நீ ஆறறிவு பிடித்த அற்ப மிருகமே, கொடிய மிருகமே, நீ அந்த தாயின் நெஞ்சிலே குண்டை போடுகிறாய், மண்டையிலே குண்டை போடுகிறாய், மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறேன் என்று ஈரக்குலையை அறுக்கிறாய், இதயத்தை பிடுங்குகிறாய், சிறுநீரகத்தை அறுக்கிறாய், எல்லாவற்றுக்கும் மேலா குப்பைகளை நாச கழிவுகளை அவள் முகத்திலே கொட்டி மூடுகிறாய். இது போல ஒரு ஈன கூட்டம் பூமியில் எங்குண்டு? சிங்கமா, புலியா, கரடியா, நாயா, நரியா, எது உண்டு? கடைசியாக பரிணாம வளர்ச்சியிலே வந்த சமூக மிருகமாக இருக்கிற இந்த மனிதனால் தான் இந்த தாய்க்கு இவ்வளவு பெரிய கொடுமை நிகழ்ந்து விட்டது. தாயின் மாரிலே பால் குடிக்கலாம், அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுஞ்செயலோ அதைத்தான் இந்த கொடும் பாவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு காசு பணம் துட்டு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உங்கள் மகனின் ஆட்சி வரும்போது என்ன எதை கம்பி எத்தனை கம்பி என்று நீ வாழ்நாள் முழுக்க எண்ணிக்கொண்டிருக்கிற நிலை நான் உருவாக்குவேன். இன்னைக்கு கிரசர் கல் குவாரி உன் நிலத்தின் வளத்தை வாரி கொண்டுவதை குவாரி என்கிறான். நீ எழுதி வச்சுக்க, நீ என்ன நடக்கும்னு எவனுக்கும் தெரியாது. உன்னை ஏமாத்துவான். இதை அது அப்புறம் இல்லைன்னா பொழப்புக்கு என்ன பண்றது? என்ன பொழைச்சிருவ? என்ன பொழைச்சிருவ? கேட்கறதுக்கு பதில் சொல். இவர்கள் எப்படி பண்ணுவார்கள்? பச்சை பசேல் என்று விளைகிற விளைநிலங்களை அழித்து விண்ணூர்தி நிலையம் ஏர்போர்ட் கட்டுவார்கள். அந்த விண்ணூர்தி நிலையத்திற்கு பெயர் பசுமை ஏர்போர்ட், பசுமை வானூர்தி நிலையம் பேர். மரங்களை எல்லாம் வெட்டி விட்டு சாலை போடுவார்கள், பேர் பசுமை சாலைகள். அது பசுமையை சேர்த்துக்கணும்னு, ஏன்னா மக்களை மயக்குது. பசுமையா இருக்குது. எங்க இருக்குது மரம்? எங்க இருக்குது பசுமை? இந்த மரங்களை இவர்கள் வெட்டி அழிக்கிறார்கள். நாம் நட்டு வைத்து விட்டு போகலாம் நம் பிள்ளைகளுக்கு. நீரை உறிஞ்சி விற்கிறார்கள். நீர் உலக உயிர்களின் உயிர் தேவை. அது மனித தேவை மட்டும் அல்ல. இந்த மரத்திற்கு உண்டு, இந்த செடிக்குண்டு, புல்லுக்குண்டு, பூவுக்குண்டு, எல்லாவற்றுக்குமான உரிமை நீர். அதை இந்த மனிதன், அற்ப மனிதன், ஆள்குழாயை போட்டு போட்டு உறிஞ்சி உறிஞ்சி விற்கிறான். 400 அடிக்கு குழாயை போட்டு உறிஞ்சினால் இந்த மரம் 400 அடிக்கு வேற கீழே விட்டு நீரை எடுக்க முடியுமா? முடியாது.
ஆனால் நாம் தடுக்கலாம். ஒரு நல்லவன், ஒரு நேர்மையாளன், இந்த பூமி தாயை பேரன் முன்று நேசிக்கிற அவள் மகன் வருகிற போது அதை தடுக்கலாம். நீரை எண்ணற்ற குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்களை உருவாக்கி தேக்கி வைத்துவிட்டு செத்து போகலாம். ஆனால் இந்த மலையை, இந்த மணலை எப்படி உருவாக்குவது? தாமிரபரணி ஆறு இன்றைக்கு சாக்கடை கால்வாயாக மாறிவிட்டது. மாற்றியவன் எவன்? இவன் வெட்டி அறுத்து விட்டு தின்று செத்து போவான். எங்கே போய் அவனை தேடி பிடிப்பாய்? என்ன செய்வாய்? உன் அழுகையால், உன் தொழுகையால், உன் ஜெபத்தால், உன் வழிபாட்டால் அரை அங்குலம் இந்த மலையை வளரச் செய்ய முடியுமா? முடியுமா? ஆற்றில் மணலை அள்ளுகிறீர்கள். மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். தோலை செதுக்கிவிட்டால் மனிதன் நோய் தொற்றி வந்து இறந்து விடுவான். மணலை அள்ளிவிட்டால் ஆறு செத்துவிடும். உலகத்திலே தலை சிறந்த நீர் வடிகட்டி, தலை சிறந்த நீர் தேக்கி மணல்தான். அந்த ஆற்றல் உலகத்தில் எவனுக்கும் இல்லை. இதே தூத்துக்குடியிலே கடல் இருக்கிறது, செல்லுங்கள், கடல் நீரை அள்ளி குடித்து பாருங்கள், உப்பு கைக்கும். 2 அடி தள்ளி வாருங்கள், 2 அடி கடற்கரை மணலை தோண்டுங்கள், தண்ணீர் வரும், எடுத்து குடிங்கள். உப்பு கச்சால் என்னை செருப்பால் அடியுங்கள், கரிக்காது. ஏன்? மணல் வடிகட்டி விடுகிறது. சிறந்த நீர் வடிகட்டி தூய நீரை தரும். சிறந்த நீர் தேக்கி மணல் அப்படியே வச்சிருக்கும். அந்த மணலை அள்ளி வித்து விட்டாய். இந்த மணலை உருவாக்கியார் நீயா? இல்லை, அதுவும் அருவிதான். மேலே இருந்து உருண்டு வருகிற அருவி அங்கே இருக்கிற சிறுபெரு கற்களை உருட்டி கொண்டு வருகிறது. அப்படி உருட்டி கொண்டு வரும்போது இந்த கற்கள் ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று மோதி மோதி உரசி சிறு சிறு துகள்களாக நொறுங்குகிறது. நொறுங்க அப்படியே கொட்டுகிற அருவி நீரோட வந்து ஆறிலே மெதுவாக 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 படிகிறது. அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக 100 ஆண்டுகள் ஆகிறது. நீ 30 அடி 40 அடி இரும்பு கை கொண்டு பொக்லைன் எந்திரம் கொண்டு அள்ளி வித்தால் எத்தனை லட்சம் ஆண்டுகள், எவ்வளவு ஆயிரம் ஆண்டுகளாவது இந்த மணல் மறுபடி உருவாக. ஆறு செத்து விட்டது, அதை உயிர்ப்பித்து விட முடியுமா? காப்பாற்றி விட முடியுமா? முடியாது. ஏன்? அருவி தான் உயிர்ப்பிக்க வேண்டும். அருவி எங்கிருந்து வருகிறது? மலையில். மலை இப்போது எங்கே? மணல் நொறுக்கி விட்டான். இந்த மணல் தீர்ந்தது, ஆற்று மணல். அடுத்து எங்கே? மலை மணல், எம் சாண்ட் என்று போயிட்டான். சிவபெருமானிடத்திலே பத்மாசுரன் வரம் வேண்டி நிற்கிறான். என் மக்களே, நீண்ட தவத்திற்கு பிறகு சிவன் முன்னே வந்து என்ன வரம் கேள் என்று கேட்கிறான் பத்மாசுரனிடத்திலே. நான் யார் தலையிலும் கை வைத்தாலும் அவன் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று வரம் கேட்கிறான். தந்தேன் என்கிறார் சிவபெருமான். பத்மாசுரன் என்ன செய்கிறான்? நீ கொடுத்த வரம் பலிக்குதா இல்லையா என்று பார்ப்போம், உன் தலையில் கையை வைத்து பார்க்கிறேன் என்று கை வைத்தான். தெரிச்சு ஓடுகிறார் சிவன். எங்கே இருந்து அருவி வந்தது? எங்கே இருந்து ஆறு வந்தது? எங்கே இருந்து மணல் வந்தது? இந்த மணலை தின்னு ஆறை கெடுத்த பிறகு எங்கிருந்து வந்தது? மலை. வைத்தான் கையை மலையிலே. எம் சாண்ட். நீ எழுதி வச்சுக்கடா, நான் சத்தியத்தின் மகன்டா, இந்த பூமி தாயை நான் பேரன் கொண்டு காதலிக்கிறது உண்மைனா நான் வெல்லுவேன், வருவேன். இப்ப என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. இந்த மரத்தை காசாக பார்ப்பது, இந்த மலையை காசாக பார்ப்பது, உனக்கு பால் ஊட்டி வளர்த்த தாயின் மார்பை கரியாக பார்க்க முடியுமா? இதை அறுத்து சமைத்து சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என்று உன்னால் எண்ண முடியுமா? ஆனால் எண்ணிவிட்டாய். உனக்கு பால் ஊட்டிய உலக உயிர்களுக்கெல்லாம் பால் ஊட்டிய தாயின் பூமி தாயின் மலை மார்பை அறுத்து தின்று விட்டாய். சரியாக இன்னும் 10 ஆண்டுக்கு அல்லுவியா? இந்தியாவில் எந்த நிலப்பரப்பில் இது நடக்கிறது? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களே, வருகிற போது கேரளா கேஎல் கேஎல் என்று போட்டு பாற உந்துகள் போகிறதே, இப்படி தமிழ்நாடு தமிழ்நாடு என்று போட்டு கேரளாவுக்குள் அங்கு போய் மணலை நீ அள்ளி வர முடியுமா? இயற்கையின் அரும்பெரும் கொடை மலை. கேரளாவில் தான் தொடங்குகிறது மேற்கு தொடர்ச்சி மலை. அவர்களுக்கு துறைமுகம் விழிங்கத்திலே, அவர்களுக்கு தேவை கற்கள் மணல், வீடு கட்ட, கட்டடங்கள் கட்ட, சாலை போட. ஏன் அவர்களிடத்திலே மலை இருக்கிறது? ஏன் வெட்டவில்லை? ஏன்? அங்க நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன், மானத்தாயின் மாரிலே பால் குடித்து வளர்ந்தவன், தான் பிறந்த மண்ணை பேரன்பு கொண்டு நேசிக்கிறவன் அங்கே வாழ்கிறான், ஆள்கிறான். அவர்களுக்கு பெத்தவனே அப்பனாக இருக்கிறான். நமக்கு ரொம்ப நாளா மத்தவனே அப்பனாக இருக்கிறான். மான தமிழனுக்கு எவனோ தந்தை, எவனோ அப்பன். நம்ம அப்பனும் குப்பனும் சுப்பனுமாக தெருவில் எதிரிகிறோம். இதை வர ஒரு மானக்கேடு, மானக்கேடு, வெக்கக்கேடு. எந்த அப்பன்டா பிள்ளைகளை குடிச்சு சாக வைப்பான்? எந்த அப்பன் குடிச்சு சாக வைப்பான்? எந்த அப்பன்? எந்த அப்பன் பிள்ளைகளுக்கு உப்புமா கிண்டி போடுவான்? எந்த அப்பன் போடுவான்?
கொடுமை. ஏன் கேரளாவில் மலைகள் வெட்டப்படவில்லை? கேரள மக்களின் மணல் தேவைக்கு ஏன் அங்கு எம் சாண்டு உருவாக்கப்படவில்லை? இதை ஏன் நீங்க கேட்பதில்லை? மதுரை நீதிமன்றத்திற்கு வழக்கு வருகிறது. ஒரு மீரா என்கிற நீதிபதி அவர்கள், பெண் நீதிபதி, வழக்கை தொடுக்கிறது. இந்த